வாங்க, வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க.
இன்னைக்கு வந்து உங்கள் ஃபேக்ட்ரிக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு இருக்கீங்க.
ஆமாங்க,
பார்த்துடலாங்களா என்னென்ன மிஷினரிஸ் தயார் பண்ணுறீங்கன்னு?
ஆ பார்க்கலாம் வாங்க. வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வாங்க, நம்ம இதை பார்க்கலாம்.
Welcome to TAMILSINGAM channel.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கங்க.
இப்போ வந்து நம்ம கம்பெனியில் ஏற்கனவே மில்கிங் மிஷின் பார்த்தோம், அதாவது பால் கறக்கும் இயந்திரம் பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
இப்போ வந்து சாப் கட்டரும் தயார் பண்ணி தரதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
அந்த சாப் கட்டரை பற்றி டீட்டெயில் பார்க்கலாங்களா?
இது சாப் கட்டர் பார்த்தீங்கன்னா trolley type, trolley type.
Trolley type.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாப் கட்டரில் புல்லை வச்சு நம்ம உள்ளுக்கு துணிக்கணும்.
ம்.
அது லோடு ஓவர் ஆச்சுன்னா அப்படி ஸ்டக் ஆகும் பண்ணும். இது அப்படி இல்லை, வச்சா இப்போ ஆட்டோமேட்டிக்காக பெல்ட் டைப்பு, அதே ரோலிங் அப்படி போய்க்க பெல்ட் டைப்பு, பெல்ட் டைப்பு நீங்கள் வச்சிங்கன்னா அதே ஆட்டோமேட்டிக் சல்லு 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 போய் பீஸ் கட் ஆகும்.
ஓ, பெல்ட் டைப் கொடுத்துருக்கீங்களா? ஆ சரி சரிங்க.
இது பார்த்தீங்களா நாலு பிளேடுங்க, நாலு பிளேடு, நாலு பிளேடுங்க.
நாலு பிளேடு.
இது ஒரு பிளேடு, இது ஒரு பிளேடு, இங்கே ஒரு பிளேடு, கீழே ஒரு பிளேடு, நாலு பிளேடு இருக்குது.
சரிங்க. கிளியர்.
தெரியுதுங்களா?
ம்.
நாலு பிளேடு. இந்த நாலு பிளேடுமே பார்த்தீங்களா உங்களுக்கு double side blade.
Double side.
ஆமாம், இது டபுள் சைடு பிளேடு. இந்த மேக்சிமம் இந்த நாலு பிளேடு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நமக்கு உழைக்கும்.
சரிங்க.
புரிஞ்சுதுங்களா? சப்போஸ் இந்த பிளேடு மொன்ன தேஞ்சு போச்சுன்னா இந்த பிளேடு அப்படியே திருப்பி போட்டுக்கலாம்.
ஆப்போசிட்டில்.
திருப்பி போட்டுக்கலாம் இன்னும் ரெண்டு வருஷம்.
ம்.
அப்போ அந்த மிஷினோட பிளேடோட உழைப்பு நாலு வருஷம் நமக்கு உழைக்கும்.
நாலு வருஷம் வரும் கேரண்டி.
நாலு வருஷம் வரும். அதுக்கப்புறம் பிளேடு மாத்திரம்னா மாற்றலாம், இல்லை என்ன கண்டிஷனோ நம்ம அதுக்கப்புறம் ஆல்ட்ரேஷன் என்ன பண்ணுறோமோ நம்ம பண்ணிக்கலாம்.
சரி, இது வந்து நாமளே கழட்டி மாட்டிக்கலாங்களா?
எதுங்க உள்ள ஸ்பேனர் இதுதாங்க, இதை நம்ம பண்ணிக்கலாம்.
பிளேடு ஸ்பேனர்.
நாலு வருஷம் நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நீங்களே ஸ்பேனர் வச்சு கழட்டிக்கலாம், பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் எங்களை கூப்பிட்டீங்கன்னா நாங்களே கொண்டு வந்து செட் பண்ணி பண்ணி கொடுத்துருவோங்க.
சரி. ஆனால் இந்த மோட்டரை பற்றி டீட்டெயில் சொல்ல முடியுமா? ஏன்னா இப்போ மெயின் வந்து சாப் கட்டர் எடுத்துட்டோம்னாவே ரிப்பேர் வருது, ஃபஸ்ட்டு மோட்டர் தான் ரிப்பேர் ஆகும்.
ஆமாம்,
நீங்கள் மொத்தம் மோட்டரில் என்ன ஸ்பெஷாலிட்டி கொடுத்துருக்குறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பி மோட்டருங்க.
சரிங்க
காப்பர் கா காயில் கட்டினது, காப்பர் இதுதான்.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்.
ம். ஓ,
இதுக்குன்னு வந்து நம்ம தனியாக போய் ஆட்டுக்குன்னு தனியாக சின்ன சின்னதாக கட் பண்ணுறது, மாட்டுக்கு கட் பண்ணுறது இல்லை, டோட்டலாக ரெண்டுக்குமே யூஸ் ஆகும்.
ரெண்டுக்குமே யூஸ் ஆகும்.
ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். இது
இது வந்து சிங்கிள் பீஸுங்களா இல்லை த்ரீ பீஸா?
சிங்கிள் ஃபேஸ் வீட்டுக்காரந்தே நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஏன்னா இப்போ விவசாயிகள்னு பார்த்தீங்கன்னா பாதிக்கு பேர்கிட்ட வந்து த்ரீ பீஸ் இருக்காது, அதனால தான் கேட்குறேன்.
சிங்கிள் ஃபேஸுங்க, த்ரீ ஃபேஸ் வேறு, சிங்கிள் ஃபேஸ்.
சிங்கிள் பீஸ் தான் இப்போ எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
நம்ம சிங்கிள் ஃபேஸ்லேயே யூஸ் பண்ணலாம்ல, எல்லாத்துக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
சரி ஓகேண்ணா. இப்போ வந்து இதில் வந்து என்னென்ன மாதிரி இது கட் பண்ணலாங்க?
நீங்கள் அதாங்க, இதை மாட்டுக்கு ஆட்டுக்கு எல்லாத்துக்குமே கட் பண்ணலாம் சைஸ்.
ஆ, தீவனங்கள் மட்டும்.
ஆமாம், தீவனம் மட்டும் தான். நீங்கள் சூப்பர் நேப்பேரு, மக்காச்சோளத்தட்டு அப்படி எது வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
ஆ, எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆ, இதுக்கு கேரண்டி வாரண்டி எல்லாம் கொடுக்குறீங்களா?
இருக்குங்க, ஒரு வருஷம் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆ, அது போக பெல்ட் வந்து வீலுக்கு டபுள் பெல்ட் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
அதனால ஃபோர்ஸ் நல்லா இருக்கும்.
ஆமாங்க, சேஃப்டியும் ஆகும்.
ம்.
டபுள் பிளேட்டுங்கும்போது உங்களுக்கு நல்லா ரன்னிங்க்கு நல்லா இருக்கும், இதாக இருக்கும்.
சரிங்க.
எங்கே வேணால் நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி எங்கே வேணால் நம்ம தள்ளிட்டு போய்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
அது போக வேணுங்கிறவங்க தள்ளிட்டு போய்க்கலாம். கரண்ட் லைன் மட்டும் இருந்தால் போதும், எந்த இடத்துக்கு வேணால் கொண்டு போய் வச்சு நம்ம வெட்டிக்கலாம்.
ஆமாம், நம்ம ஒயர் போட்டு எந்த இடத்துல பிளக் வேணுமோ நம்ம பார்த்து வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்மளே தயாரிக்கிறது, சொந்த தயாரிப்பு.
சொந்த தயாரிப்பு. சரி ஓகேண்ணா. இந்த சாப் கட்டர் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம்.
ம்
ஆ, இதுக்கு கேரண்டி வாரண்டி எல்லாம் இருக்குங்களா?
இருக்கு, கேரண்டி வாரண்டி எல்லாம் இருக்கு.
கேரண்டி வாரண்டி இருக்குது. சரி ஓகே. எதுக்கும் உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
ஆ தொ தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டுங்க ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு பதினேழுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு இருபத்தேழு. ரெண்டுமே வாட்ஸ்அப் இருக்குது. எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சப்போஸ் என் ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப்புக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணி விடுங்க.
சரி
நான் உங்களுக்கு டீட்டெயில் என்ன ஏதுன்னு நம்ம சொல்கிறோம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றிங்க.
விவசாயிகளுக்கும் வேளாண்மை துறையில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய ஹெல்ப்ஃபுல் பண்ண பண்ணுற மாதிரி.
ஏன்னா இது நம்ம தொழில் சார்ந்த வியாபாரம் தான் பண்ணுறோம். நம்ம புதுசாக பெருசாக நம்ம எதுவும் பண்ணல.
சரி சரிங்க.
இப்போ நம்ம வியாபாரம் பண்ணுறோம்னா மாட்டு வியாபாரம் பண்ணுறோம், இது பண்ணுறோம். இப்போ மாட்டு வியாபாரம் பண்ண மாதிரி நம்ம விவசாயிகளுக்கு என்ன தேவைப்படுதுன்னு நமக்கு தெரியும்.
ம்.
அவங்களோட கஷ்ட நஷ்டம் என்னன்னு தெரியும். பால் கறக்க தெரியாது, பால்காரங்களை வர சொல்லி அதுக்கு மாதம் முந்நூறு ஐநூறுன்னு கொடுத்து கறந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நாலு பக்கம் கறந்து வருவாங்க. அதெல்லாம் அது தனி சப்ஜெக்ட். இருந்தாலும் அவங்களுக்கு அதெல்லாம் அனுபவம் தெரியணும். அதனால நம்ம ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம தொழிலும் அடுத்தடுத்து அப்லோடு பண்ணணும்னு பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்க பண்ணுறோம் பாருங்க. அடுத்தது நம்ம அந்த மாடு படுத்தா ஸ்டாண்டு, மாடு படுத்தா தூக்கி வைக்கிற ஸ்டாண்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அதெல்லாம் கூடிய விரைவில் தயார் பண்ணி அறிமுகப்படுத்தலாம்.
ஆமாம் ஆமாம்,
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.